Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மதுரையில் ஒரே நாளில் இருவேறு பகுதிகளில் பள்ளி மாணவர்களை நாய் கடித்த சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை காமராஜரைச் சேர்ந்த மைக்கேல் மரிய ஜெனிஃபர் தம்பதிகள் மகள் அதே பகுதியில் உள்ள பள்ளிக்கு வழக்கம் போல் சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த நாய் ஒன்று அவரை கடித்ததில் மாணவி படுகாயமடைந்தார். தொடர்ந்து மீட்கப்பட்ட அவர் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதேபோல் நாகமலை புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி காளீஸ்வரி தம்பதியின் எட்டு வயது மகனையும் திருநாய் ஒன்று துரத்தி துரத்தி கடித்தது. இதில் படுகாயமடைந்த சிறுவனும் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஒரே நாளில் இரு மாணவர்களை தெருநாய் கடித்த சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தெருநாய்களை கட்டுப்படுத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தொந்தரவு பயங்கரமாக இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு நாய்ங்க இருக்குது. இன்றைக்கி என் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அங்கே நாய் கடித்து எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துட்டோன்னு நான் போய் பாப்பா தூக்கிட்டு இப்போ ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்காக. என்ன மாதிரி குழந்தைங்க, என் குழந்தைங்கள மாதிரி மற்ற குழந்தைங்களும் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு நாலு வயசு பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு தெரில, அந்த பிள்ளைங்களையும் நாய் கடிச்சிருக்கு. பிள்ளைங்களாவது கொஞ்சம் ஏதாவது இது பண்ணலாம். ஆனால் வயசானவங்கனால ஓடவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு கவர்மெண்ட்டு சீக்கிரமாக ஆக்ஷன் எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.